ஏன்டா எப்ப பார்த்தாலும் மூஞ்ச சோகமாவே வச்சிருக்க? கடவுள் ஏன் தான் நல்லவனை சோதிக்கானோ? யாருக்கு என்னாச்சு? யார் நல்லவன்? நான் தான் மச்சான், இன்னிதான் சொல்றேன். நீ புலம்புற மாதிரி தான்டா அந்த குமரேசனும் புலம்பிட்டாலேதான். அவன் செஞ்ச பாவம் அப்படி மச்சான். தனக்கு ஒரு கஷ்டம் வந்தா ஏன் தான் ஆண்டவன் இப்படி நல்லவனை சோதிக்கான்னு புலம்ப வேண்டியது. இதே இது அடுத்தவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தா அவன் செஞ்ச பாவம்னு சொல்ல வேண்டியது. ஏய், எவன்டா அது எழுப்புனது? இப்பதான் சிலுக்கு சுமிதா கனவுல வந்து பக்கத்துல வந்து உட்காந்துச்சு. அது போல கிளம்புது. கனவுல கூட நிம்மதியா இருக்க மாட்டேங்கிறாடா அந்த ஊருக்கலாம். இன்னைக்கு சரியான நான் பாப்பிட்டு ஒரே சோகமா உட்காந்துக்கிறா. என்ன மேட்ரு? வீட்டுல பொண்டாட்டி தொல்லை, அதனால படிக்கட்டுக்கு வந்து உட்கார்ந்தேன். வீட்டுல பொண்டாட்டின்னா வெறுப்பு வரதும், வேலைக்கு போனா பொறுப்பு வரதும் சகஜம் தானப்பா. டேய் அமைதியாரு, நானே அவ பூரி கட்டையில அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கான்ல உட்காந்துக்கிறேன். என்ன காண்டாக்கி கடிக்க வச்சிடாத, கோச்சிக்காத பீட்ரு. ஃப்ரெண்டு நான் அட்வைஸ் பண்றதும் சரக்குன்னா சைடிஷ் வாங்குறதும் சகஜம் தானப்பா. எப்பா சாமி, நான் இதுக்கு அவகிட்ட பூரி கட்டையில அடி வாங்கிக்கிறான், நீ ஆள விடுறா போதும். ஃபர்ஸ்ட் என்னோட பேரு கருகமணி, என் பொண்டாட்டி பேரு அழகுமணி, என் மூத்த பையன் பேரு நவமணி, என் சின்ன பையன் பேரு மின்மினி. அது நப்பா மின்மினி, அவன் சின்ன பையன்ல, அதுக்கு தான் அவனுக்கு மின்மினின்னு பேர் வச்சிருக்கோம். அப்போ வாழ்ந்துட்டானா பங்குனின்னு பேர் வைப்பேன். நீ கோவப்படையில கூட கோவப்பழ மாதிரி நல்லா சிகப்பா இருக்கியப்பா.
பேசாம இருக்கியா நீ?
இப்ப ஏன் கோச்சுக்கிற? நான் என்ன வேணும் நான் பண்ணேன்? அப்படியே பார்த்தாலும் உண்மைதானப்பா சொன்னேன். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீ மேகியை தவிர வேற ஏதாவது ஸ்பெஷலா கிண்டி இருக்கியா? என் பொண்ணு சூப்பரா சோம்பா சூப்பரா சோம்பான்னு உங்க அம்மா சொன்னதை நம்பிதான் உன்னை கல்யாணம் பண்ணேன். ஆனா சுடுதண்ணி வைக்கிறதுக்கே நீ யூடியூப் 9 தடவை பாப்பன்றது கல்யாணத்துக்கு அப்புறம் தானப்பா எனக்கே தெரிஞ்சது. அத கொஞ்சம் சவுண்டா எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டேன், அது குத்தம்னு கோவப்படுற பத்தியா?
<laughs> No, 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 no.
என்ன பார்த்து எதுக்கு அப்படி சொன்ன?
சரிம்மா, ஆங்கிரி ஆகாதம்மா, அமைதியா இரு.
ஒரு மனைவின்னு கூட பார்க்காம கொஞ்சம் கூட மேனர்ஸே இல்லாம எப்படி நீ அப்படி சொல்லலாம்?
சரி, கோபத்துல போசாப்பழம் கூட கசப்பாத்தான் இருக்குமா, அமைதியா இரு.
அது எப்படி நீ சொல்லலாம்?
அட போடி, இருக்க இருக்க இன்டென்சிட்டியை ஏத்திட்டே போறான்.
டேய் நாய, என்ன எனக்கு தெரியாம கல்யாணம் எதுவும் பண்ணிட்டு வந்துட்டியா? கழுத்துல இப்படி மின்னுது, முன்னாடி வேற ரெண்டு தொங்குது.
பாஸ் தான் ஸ்டைலா இருக்கட்டும், இந்த கீச்சனை தொங்க விட்டார்.
கீச்செல்லாம் கழுத்துல போடுவாங்களா? கன்றாவியா இருக்கு. பாஸ் தான் தொங்க விட்டார்னு இதையும் ஸ்டைல்னு போட்டிருக்க பாரு. அப்படியே அந்த மரம் மண்டையில ரெண்டு போடு போட்டனா.
ஏய், என் மண்டை மேலே கைய வச்சிட்டுல மங்களகரமா உனக்கு ஒண்ணுமே நடக்காதுடா. இந்தா.
தாயடிச்சு வலிச்சதில்ல, இருந்தும் நான் அழுவேன்.
வலிச்சதே இல்லைன்னு சொல்ற, அப்ப ஏன் அலற?
அழலன்னா அழுகுற வரைக்கும் அடிச்சுட்டே இருப்பாங்க.
ஆக மொத்தம் தாய் மனசு போல் நடக்கும் பிள்ளைதான்.
இந்த உலகத்திலேயே நம்மள அதிகமா ஏமாத்துறது யாருன்னா வேற யாரு, நம்ம பெத்ததுங்க தான். பாருங்க என்னமா ஆக்டிங் கொடுக்குது. இப்படி தெருவுக்கு வந்து தண்டோரா போடாதன்னு சொன்ன கேட்டியா? இப்ப பாரு, பஞ்சாயத்து பந்தா பாபி வந்துட்டு இருக்கா. டேய், என்னங்கடா சவுண்டு? குடும்ப பிரச்சனையா? பஞ்சாயத்து பண்ணணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாபி, ஜஸ்ட் கேஷுவல் கான்வர்சேஷன் தான். நாம இப்ப கிளம்பிடுவோம். நான்லாம் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
எப்பா, இது எவ்வளவுப்பா?
அது ஃப்ரீ தாயா.
எது ஃப்ரீயா?
ஏய், என்ன வியாபாரம் பண்ண சொன்னா தான தர்மம் பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா, எல்லாம் ஆட்டை போட்டது தானே?
ஆட்டைய போட்டதா?
அட ஆமாயா, லவ்வர்ஸ் டே வேற வருது. லவ் பண்ணலாம்னு ரொம்ப ஆசையாவும் இருக்குது. ஆனா நம்ம பொண்டாட்டிக்குன்னு நம்மள ஓட ஓட செருப்பாலே அடிச்சு கொன்றுவாளே. என்ன பண்ணலாம்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி தூங்கி பல நாள் ஆச்சு. கண்ணை மூடினாலே வாடகை, இஎம்ஐ, கரண்ட் பில்லு எல்லாம் வந்து தொலையுது.
காலையில இருந்து அந்த புக்ல என்னடா தேடிட்டு இருக்க?
எல்லா எழுத்தும் இருக்குமா, என் தலையெழுத்து மட்டும் காணும். எங்க போச்சுன்னே தெரியல. ஏமாய், அப்பா எப்பமா வரும்? சாப்பாடு வாங்கி வரேன்னு அப்பவுமே போச்சு, இன்னும் காணோம். ரொம்ப பசிக்குதுமா. ஆமா, உங்க அப்பா எப்பவுமே இப்படித்தான். ஒரு இடத்துக்கு போனோமா வந்தோமான்னு வரவே மாட்டான். இங்க என் புள்ளைய பசியால துடிச்சிட்டு இருக்கு. அந்த எவன் வாயை பார்த்து நிக்கிறானோ தெரியல. வரட்டும், வச்சுக்கிறேன் இன்னைக்கு. அப்படி என்ன பண்ணிட்டேன் நானு? என்ன வீட்டுல தனியா விட்டு போனீங்க, ஸ்நாக்ஸ் எதுவும் வைக்காம வச்சுட்டு போயிட்டீங்க. நான் போர் அடிக்குதுன்ட்டு ரெண்டே ரெண்டு சேரை கடிச்சு சாப்பிட்டுட்டேன். இதுக்காகவே நான் வந்து வெளியே உட்கார வச்சிருவீங்களா? இன்னொரு தடவை நீங்க திரும்ப அதே மாதிரி விட்டுட்டு போங்க, நான் சைலண்டா இருக்குன்னு நினைக்காதீங்க. அடுத்து இந்த சாஞ்சி நிக்கிற அந்த கதவே இருக்காது. ஆமா, சொல்லிட்டேன். இனிமே தனியா என்ன விட்டுட்டு போனீங்க, ஒரு ஒரு பொருளா அப்படியே நான் சாப்பிட்டுருவேன் நானு. இப்ப சேரு, அப்புறம் கதவு, அப்புறம் நீங்களாவே கூட இருக்கலாம். சொல்லிட்டேன். ஆமா.
வேளச்சேரியில் பயங்கரம். இளம் பெண்ணை நடுரோட்டில் பட்ட பகலில் ஐயோ 5 தெரு நாய்கள் கடித்தன. அட பாவிகளா, 2 ரூபா பேப்பர் படிக்கிறதுக்கு குளுக்கோஸ்லாம் எத்தனை படிக்கணும் போல இருக்கு. மம்மி, எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க நீங்க?
அமைதியா இருடா லூனா. உனக்கு பார்த்திருக்கிற பொண்ணு தான் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சிரிச்சா உடனே கல்யாணம் தான், சரியா?
உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே.
நேத்து, இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்றைக்குன்னு வாழ்க்கை இப்படிதான் போய்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம ஒரு இடத்துல படுத்துட்டோம்னா நம்மள சுத்தி இருக்கிறவங்க தான் போய்கிட்டு இருப்பாங்க. நம்ம அதே இடத்துல இப்படிதான் படுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்தவன் பேச்ச கேட்டு கவலையா இருக்கும்போது எங்கேயும் போகாதீங்க. என்ன மாதிரி படுத்து தூங்கிருங்க.
ஏன் எனக்கு பர்த்டே வருதுல, இன்னைக்கு என்ன கிஃப்ட் தர போற?
கிஃப்டா? புது மொபைல் வாங்கிக்கிறியா?
வேணாம்.
தங்க மோதிரம்?
மோதிரம் இருக்கே, வேணாம்.
நெக்லஸ்?
அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. கிஃப்ட்னா என்ன, ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி கொடுக்கணும். அந்த பார்த்த உடனே நான் ஷாக் ஆகணும். என்கிட்ட இது வரைக்கும் இல்லாதது, நான் எதிர்பார்க்காத ஏதாவது நீ கிஃப்ட் கொடுக்கணும்.
அப்படின்னா டிவோர்ஸ் தான் கொடுக்கணும். என்ன கரடி வாயா ரொம்ப சோகமா இருக்க மாதிரி இருக்கு. என்ன நான் கேட்டா பேய் கதை விடுவான். கேட்கறதுனால தப்பா போயிடும். அப்படியே நிற்போம், என்னதான் பண்ணு பாப்போம். வா மச்சான், என்னடா ஒரே யோசனையாவே இருக்க? இல்ல டெய்லி நைட் ஆச்சுன்னா தண்ணி டேங்க்ல எவனும் ஐஸ் கட்டிய போட்டுறானு போல. காலையில தண்ணியில கை கூட வைக்க முடியல. அதை குளிக்கவும் தானே யோசிக்கணும். இவன் ஏன் யோசிக்கிறான் தெரியலையே. என்ன மச்சான்? இல்ல தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கே, குளிக்க சுடு தண்ணி போடவான்னு அம்மா கேட்க சொன்னாங்க. சீக்கு வந்தவன் நான் சுடு தண்ணியில குளிப்பாங்க. என்னால இமயமலையில கூட ட்ரெஸ்ஸே இல்லாம வாழ முடியும். நீ இப்போ கூட போடலையடா. அதே சமயம் குளிர் காலத்துல பச்சை தண்ணியில குளித்தா ஜலதோஷம் ஏற்படும் அபாயம் இருக்கு. இதுல சுத்த தமிழ் வேறையா? எனவே சுடு தண்ணி இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா நான் நினைக்கல, என் உடல் நினைக்கிறது. இவ்வளவு தெளிவா குழப்பறான். ஒருவேளை ஆண்டவன் ஃபேனா இருப்பானோ?
டேய் லூனா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி என்ன பண்றேன்னு கேக்குறியா?
அப்போ என்னை விட உனக்கு தூக்கம்தான் முக்கியம், அப்படிதானே?
ஏ அப்படிலாம் இல்லடி. சரி அப்ப உங்களை நீ சொல்லு.
அப்புறம் என்னடா பண்ற? இன்னும் தூங்கலையா நீ?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்படிதாங்க நம்ம லைஃப்ல சிலத லூஸ்ல விட்டுறணும், சிலத லூசுன்னு விட்டுறணுங்க.
மச்சான், அந்த பொண்ணு உனதாண்டா பாக்குது. இப்ப என்ன பண்ணு தெரியும்ல? தெரியும்டா. அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி நம்பர் வாங்கி ஃப்ரெண்டா பேசி ப்ரப்போஸ் பண்ணி லவ் பண்ணி பிரேக்கப் ஆகி உங்ககிட்ட வந்து புலம்பி கடைசியா உனக்கு சரக்கு வாங்கி கொடுக்கணும். அதானே? சூப்பர் மச்சான், அதே தான். உனக்கு தெரியாதா என்ன? மச்சான், நேற்று வரைக்கும் நல்லா சிரிச்சு முகத்தோட கலகலன்னு இருந்த இன்னைக்கு என்ன உடஞ்சி போன மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? அதுவா மச்சான், 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தேன். ரொம்ப புடிச்சு போச்சு மச்சான். இவன்ட்டு எப்படியாவது பேசி அவன்ட்டு நம்பரை கொடுத்தேன். கொடுத்து மெசேஜ் பண்ணுன்னு சொன்னேன். மெசேஜ் பண்ணுனாலா இல்லையா? பண்ணுனா மச்சான். அங்க இருந்து கல்யாண பத்திரிக்கை தான் வந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்துருங்க அண்ணா. அடுத்தும் இடத்துல பட்டா போட பார்த்திருக்க. ஐயோ ஐயோ, சிரிக்காத மச்சான், ரொம்ப ஃபீலிங்ல இருக்க. ஐயோ அண்ணா, நோண்டாத. நான் மீனோ பயப்படுறியா? மாமா பத்தி தெரியும்ல, அதுக்குள்ள அர்னால்ட் அவன் மோசமானவன். யார் இவனா? நாங்கெல்லாம் மோசமானவங்களே முக்கியமானவங்க. நீ வேடிக்கையை மட்டும் பாரு. ஏண்டா டேய், ஊருக்குள்ள இப்படிதான் தௌலத்தா சுத்திட்டு இருக்கியா? அவ்வளவு பெரிய ஆட்டக்காரனடா நீ. அதனால உருமுறாண்டா என்கிட்ட சீனை பொண்ணுன்னு சுத்துறாத நாள்.
நாம ஓனர் எவ்வளவு நல்ல மனசுக்காரு, கரெக்டா டயத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்துருந்தாருல்ல.
அவனை பத்தி என்கிட்ட பேசாத. கரெக்ட் டயத்துக்கு சாப்பாடு கொண்டு வரனா என்னத்த கொண்டு வரான்? அவன் சாப்பிட்டு மிச்ச மீதியை கொண்டு வரான். அதுவும் பழைய கஞ்சி.
இப்போ நாம இத்தனை நாள் சாப்பிட்டு இருந்தது கஞ்சியா?
கஞ்சிக்கும் சோத்துக்கும் இன்னும் வித்தியாசம் தெரியாம இருக்கானே. இப்ப கூட பாரு, சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதை நம்மள திறந்து விட்டுட்டு சாப்பிடாமல எப்படி அரைச்சு போட்டுட்டு சாப்பிடுதாங்க பார்த்தல.
A few moments later.
இன்னைக்கு உங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? மட்டன் பிரியாணி.
எனக்கு தெரியும் முதலாளி, உங்கள் போன்ற நல்ல மனசு யாருக்காவது வருமா? நீங்க பழைய கஞ்சி கொடுத்தாலும் நான் குடிப்பேன்.
சப்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்டா அவனை அப்படி அறுத்து கிழிச்சேன். இப்போ நான் அப்படியே டாபிக்க மாத்திட்டேன்.
என்னடா கீழே கம்பந்து கிடக்க, உண்மையா இல்லையா?
ஆமா ஆமா.
எங்க தானே வச்சேன், எங்க போச்சு? ஏய் சேரு, என்னடா தேடுற? ரெண்டு பிஸ்கட் தண்ணிட்டு பாக்கெட் இங்க வச்சிருந்தேன், எவனோ எடுத்து தின்னுட்டான். உண்மையை சொல்லு, நீ தானே எடுத்து? நான்லாம் எடுக்கலப்போ. எனக்கு என்னப்போ, நாய் பிஸ்கட்டை தின்னா அப்புறம் நாயாதான் மாறணும். அச்சோ, அப்ப நானும் கரண்ட் கம்பத்துல நீ ஒண்ணுக்கு போகணும். ஏய், நான் உன்னைய குண்டா இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் சம்பியா இருக்க, கொஞ்சம் உறவு கம்மி பண்ணுமான்னு சொன்னேன். இதுக்கா போய் என்னைய வந்து போரண்டி கடிக்கலாம் வரலாமா? என் உயிருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ தாங்குவியா? எப்பா சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான் தலை விடும்போது பார்த்தல. எப்பா அசியாத்தா இருப்போம் வேர்க்கல, ரத்தம் ஊத்தின்னு துடுப்பா மூக்குல. எப்பா சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான்.